பரகாத்துஹு. இப்போது நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் வாரி வழங்கிய வள்ளல் ஹபீப் அவர்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். நேத்ராஜ் அவர்கள் பர்மா தலைநகரத்தில் ரங்கூனில் தலை சிறந்த வியாபாரிகளை ஒன்று கூடி சுதந்திர தியாகத்தை பற்றி அதன் தேவைகளை பற்றி வீர உரை நிகழ்த்தினார். ஆங்கிலேயர்கள் இந்தியர்களுக்கு கொடுக்கும் கொடுமை விவரித்தார். அப்போது கூட்டத்திலிருந்து ஒரு முதியவர் எழுந்திருத்து மேடைக்கு சென்றார். சென்று நேட்ராஜ் அவர் கையை பிடித்து சொத்தின் மதிப்பு ஒரு கோடி, அது மிகப்பெரிய வியாபார தளம், இராணுவம் அமைக்க கொடுக்கிறேன் என்று கூறி அவர் மொத்த சொத்தையும் நேட்ராஜிடம் ஒப்படைத்தார். நேட்ராஜ் அவர் கண் கலங்கி அந்த முதியவரை கட்டி இணைத்து அந்த முதியவர் தான் வள்ளல் ஹபீப். நேட்ராஜ் அவர்கள் சென்ற இடமெல்லாம் வள்ளல் ஹபீப் நினைவு கூறி பேச ஆரம்பித்தார். இந்திய இந்திய நாட்டின் இந்திய நாட்டின் பிடித்திருக்கும் பிணி நீங்க ஹபீப் என்ற மருந்து தேவை என்று அவர் போற இடமெல்லாம் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார். அதாவது வள்ளல் ஹபீப் அவர்கள் எவ்வாறு செல்வத்தை வாரி அளித்தாரோ அதுபோல் அனைவர் அது அதுபோல் அனைவரும் பணம் கொடுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அதாவது இந்தியன் சுதந்திரத்துக்காக அவர் அளித்த செல்வம் மிக அதிகமாகும். வாஹித் அவ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.